நம்ம வாழ்க்கையில இழக்கக்கூடாத சில விஷயங்களை பத்தி பார்ப்போம். இன்னைக்கு நம்பர் 1 உறவுகள். அந்த உறவுல நம்ம இழக்கக்கூடாத ஒரே உறவு அம்மா, அம்மா அப்பா. அந்த உறவை பத்தின டாபிக் தான் இன்னைக்கு போகுது. நம்ம இந்த உலகத்துல வந்து முதல்ல அறிஞ்சுக்கிற முகம் வந்து அம்மாவும் அப்பாவும் தான். எந்த கூட்டத்துல நம்ம நின்றாலும் அம்மா அப்பாவை பார்த்தா போதும், நமக்குள்ள ஒரு ஸ்மைல் வந்துடும். ஸ்கூலுக்கு போறப்பையும் சரி, புதுசா ஒரு இடத்துக்கு போனாலும் சரி, அம்மாவும் அப்பாவும் வந்துட மாட்டாங்களா அப்படின்னு தேடின பார்வைகள் எக்கச்சக்கம். ஒரு காலத்துலலாம் அம்மா அப்பா அம்மா அப்பான்னு மட்டுமே சுத்திட்டு இருக்க நம்ம சில டைம் போனதுக்கு அப்புறம் அவங்களோட பேச்சா இருக்கட்டும், அவங்களோட செயலா இருக்கட்டும், நமக்கு வெறுப்பாக ஆரம்பிச்சிடுது. ஏன் அப்படின்னா நமக்குன்னு வந்து ஒரு மெச்சூரிட்டி வர ஆரம்பிச்சிடுது. அந்த டைம்ல நம்ம நம்மளா இருக்க நினைப்போம். ஆனா நம்ம பேரண்ட்ஸோ நம்மளை ப்ரொடெக்ட் பண்ண மட்டும் தான் பார்ப்பாங்க. ஏன்னா அப்போதான் நமக்கு இந்த உலகத்தை புதுசா தெரியும். ஆனா அவங்களுக்கு இந்த உலகத்துல ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் உண்டுல்ல, அதனால நம்மளை ப்ரொடெக்ட் பண்ண அவங்க நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க, நிறைய வார்த்தைகள் சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் நமக்கு ஹர்ட் ஆக ஆரம்பிக்கும். என்னடா இவங்க நம்மளை வந்து எங்கேயுமே விட மாட்டேங்கிறாங்க, எப்படியோ பொத்தி பொத்தி வச்சுக்கிறாங்க, நம்ம இப்படியே தான் இருக்கணுமா, நம்ம அங்க போகணும் இங்க போகணும், எல்லாத்துக்குமே வர ஆசைகள் தான். பட் இருந்தாலும் அவங்க பேசுறப்போ நமக்கு அந்த கோபங்கள் வந்து வர ஆரம்பிச்சிரும். ஒரு ஏஜுக்கு அப்புறம் நம்மள சில பேர் அவங்கள வெறுக்க கூட ஆரம்பிச்சிடறாங்க. ஆனா அவங்களுக்குலாம் தெரியறது இல்ல, இந்த உலகத்துல இது மாதிரி கேர் பண்ணிக்கிற பேரண்ட்ஸ் இல்லாம எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க. ஒரு ஏஜுக்கு அப்புறம் நம்ம லைஃப்பை நோக்கி நம்ம ஓட ஆரம்பிச்சிடறோம். நம்ம பேரண்ட்ஸும் அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை விட்டுருவாங்க. பேர்ட் மாதிரி ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி சரகடிச்சுக்கிட்டு பறக்க ஆரம்பிக்கிறோம். அங்க நமக்குள்ள எக்கச்சக்கமான கவலைகள், பிரச்சனை, ப்ராப்ளம்ஸ். நம்ம கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாதுன்னு நம்மளை பார்த்து பார்த்து வளர்த்தாங்க நம்ம பேரண்ட்ஸ். ஆனா அவங்களுக்கு தெரியாம எத்தனை நாள் நம்ம அந்த பெட்ஷீட்குள்ள அழுதுருப்போம், எவ்வளோ வலிகள், எவ்வளோ வேதனைகள். ஆனா இதெல்லாம் நம்ம பேரண்ட்ஸ்க்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சு எல்லாத்தையும் மறைச்சோம். ஏன் தெரிஞ்சா அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு. ஏன்னா இந்த உலகத்திலேயே நம்ம மேல உண்மையான பாசம் வச்சிருக்கவங்க நம்ம அப்பா அம்மா மட்டும்தான். எந்த தேவையுமே இல்லாம பழகுற ஒரே உறவு அப்பா அம்மா உறவு மட்டும்தான். பட் இந்த உலகத்துல ஏதோ ஒரு உறவுக்காகவும் ஏதோ ஒரு பிரச்சனைக்காகவும் நம்ம உட்காந்து அவங்களுக்கே தெரியாம அழுதுகிட்டு இருக்கோம். ஸ்டேஜுக்கு அப்புறம் சாப்பிட்டியா அப்படின்னு நம்ம அப்பா அம்மா கேட்குற அந்த வார்த்தை கூட நமக்கு சொர்க்கமா மாறி போகும். சில பேர்த்துக்கு அது எரிச்சல் வரும். ஆனா அந்த எரிச்சல் வரவங்களுக்கு தெரியாது. வார்த்தையை கேட்கறதுக்கு சில பேர்த்துக்கு அவங்க பேரண்ட்ஸ் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு. வாழ்க்கைய இப்படியே ஓடிக்கிட்டே போயிட்டு இருக்கப்ப ஒரு ஸ்டேஜ்ல எல்லாருமே அன்பை தொலைச்சிருவாங்க. தொலைச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க, நம்மளை கேட்க ஒரு ஆள் இல்லாம போயிட்டாங்களே அப்படின்னு. நம்ம ஒரு ஸ்டேஜ்ல ஒரு பேரண்ட்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம பிள்ளைங்களை நம்ம வளர்க்குறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறதவே நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த புரிஞ்சுக்கிறது கூட நம்ம ஒரு அளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனா அந்த அன்பை இழந்ததுக்கு அப்புறம் அந்த அன்பு தேடி நம்ம அலையிறப்போ நமக்கு அந்த அன்பு கிடைக்காது. ஏன் அப்படின்னா எல்லா இடத்துலயுமே ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கும். காசு இருந்தா என்ன வேணாலும் வாங்கிடலாம் அப்படிலாம் டைலாக்லாம் சொல்லுவாங்க. ஆனா பாசத்தையும் அப்பா அம்மாவையும் யாருனாலையும் எவ்வளோ கொடுத்தாலும் வாங்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அழகான உறவு நமக்கு வந்து சில டைம் அது பாரமா தெரியும், ப்ரெஷரா இருக்கும், டென்ஷனா தெரியும், கோவமா இருக்கும்.
ஆனா அதை இழந்தவங்களுக்கு மட்டும்தான் அதோட வலியும் வேதனையும் தெரியும். அவங்க பேசுற அந்த வார்த்தைகள்ல நமக்கு கோவம் வந்தா கூட அதுல கூட ஒரு அன்பு இருக்கும், ஒரு அழகான உறவு இருக்கும். ஆனா அந்த உறவை தேடி இந்த உலகத்துல எத்தனையோ பேர் அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இருக்கிறப்போ நமக்கு அந்த அன்பு புரிய மாட்டேங்குது. இல்லாம போனவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு வாய் அம்மா கையால சாப்பிட மாட்டோமா அப்படின்னு ஏங்குறவங்க இந்த உலகத்துல அதிக பேர் இருக்காங்க. நமக்கு கடவுள் அந்த வரத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னா அதை நம்ம தான் அனுபவிச்சுக்கணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ்ல வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணிக்குவோம், புரிஞ்சுக்குவோம். அதே மாதிரிதான் இந்த அப்பா அம்மா உறவையும் நம்ம ஒரு ஸ்டேஜ்ல தான் புரிஞ்சுக்கிறோம். ஆனா புரிஞ்சுக்கிறப்போ அவங்க நம்ம கூட இருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ இப்பயே இருக்கிறப்பயே லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கோங்க. அப்பா அம்மாவோட லவ்வையும் கேரையும் இறுக்கமாக ஹக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒன்ஸ் அது நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா திரும்பி கிடைக்கவே கிடைக்காது. அது யாருனாலையும் நமக்கு கொடுக்கவும் முடியாது. கரெக்டாக சொல்லிக்கிறேன்னு யோசிச்சு பாருங்க.